தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா வான்.
வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நித்திலா பாலாஜி. செவ்வாய்க்கிழமை அப்பன் செந்திலாண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்கல்கள் தீரும் அப்படின்னு முருகப்பெருமான் நமக்கு சொல்லியிருக்காங்க. எந்த சிக்கல் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அது பணப்பிரச்சனையோ உடல் பிரச்சனையோ மனப்பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திங்கட்கிழமை நான் கொடுத்த பதிவை பார்த்துருந்தீங்கன்னா அதுலேயும் முருகனும் சரி சிவபெருமானும் சரி உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் இன்றும் முருகன் நமக்கு சொல்லியிருக்கிறது சிக்கல்களை தீர்த்து வைப்பேன் அப்படின்னு. அதுக்கு ஒரு மந்திரமும் கூறப்பட்டிருக்கு. அந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை தினமும் உச்சரிச்சுட்டு வாங்க. ரெண்டாவதாக வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேலை கிடைக்கும். யாராவது அப்போ வேலைக்காக காத்திருக்கீங்க, ஒரு தேர்வு எழுதியிருக்கீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல முறையில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான மந்திரமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். மந்திரங்கள் வந்து பொதுவாக 11 முறை, 27 முறை, 108 முறை சொல்கிறது ரொம்ப விசேஷம். உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஒரு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வந்து மனதார கண்முன்னே முருகப்பெருமானே இருக்கிற மாதிரி நினச்சி அந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டு வரணும். மூணாவதாக நமக்கு என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யாராவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை எனக்கு உறவினரோ நண்பரோ துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் கவலைப்பட்டாலோ, இல்லை நான் கேட்டிருந்த உதவி எனக்கு கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலோ, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்த தர்மம், தானம், புண்ணியம் உங்களை காப்பாற்றும். நான் இருக்கேன், கவலைப்படாதீங்கன்னு முருகப்பெருமான் சொல்கிறாங்க. அப்போ எப்போவுமே நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு நல்லது பண்ணுங்க. நல்லதுன்னா ஒன்றும் இல்லைங்க, அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காம இருக்கிறதும், அடுத்தவங்களை பற்றி தேவையில்லாத புரணி பேசுகிறதும், இதெல்லாம் செய்யாமல் நம்ம இருந்துட்டோம், ஒருத்தரை பார்த்து பொறாமப்படாமல் இருந்துட்டோம் அப்படின்னாலே அதுவே நல்லது செய்கிறது தாங்க. ஓடி ஓடி போய் நம்ம வந்து சேவை செய்யணும், ஓடி ஓடி போய் ஆசிரமங்களுக்கு செய்யணும், அது மட்டும் தர்மம் கிடையாதுங்க. அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காம கேடு நினைக்காம இருந்தால் அதுவே மிக சிறந்த தர்மம். அதை நம்ம செய்வோம் அப்படின்னு உறுதி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லோருடையும் கனிவோடும் அன்போடும் பழகுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்கள் எல்லோருக்கும் நீங்கள் வேண்டியதை, நினைத்ததை, நியாயமானதை நிச்சயமாக அருள் புரிவார். இந்த பதிவு பார்க்குற எல்லாருமே கமெண்ட்ல ஓம் சரவணபவா அப்படின்னு டைப் பண்ணுங்க. உற்றார் உணவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. என்னுடைய இன்ஸ்டா பேஜையும் யூடியூப் சேனலையும் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.